Alamak, ye video lagi ini lah.
இதுதான் மீன் பிடிச்சி போட்டில் போய் எடுத்து, போட்டில் இருக்கிற மீனை எடுத்துகிட்டு வர்ற அந்த ட்ராலி. இந்த மோட்ரு கொண்டு போய் தான் அந்த போட்டு இருக்கிற இடத்துல வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே தான் நான் காமிக்கிற எட்ஜில் தான் இது போட் வந்து நிற்கும். இந்த மாதிரி மோட்டரை கொண்டுகிட்டு போய் பக்கில் வச்சு மீன், கனவா, இறாலி எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து வலை பின்னுறாங்க பாருங்கள். மலேசியாவில் எப்படி வலை பின்னுறாங்கன்னு பாருங்கள். மீன் பிடிக்கிற வலை. இந்த மாதிரி யாருமே லைவில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. இந்த மீன் வலை பின்னுறவங்க வந்து இந்தோனேசியாவிலேருந்து வேலைக்கு வந்து இந்த போட்டில் வேலை செய்கிறவங்க. இன்றைக்கி வந்து போட் கடலில் உள்ளாக்க போகலை போல், அதனால வந்து வலையை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வலையை எடுத்து காமிக்கிறேன். நரம்புல பண்ணுறாங்க. இப்போ நம்ம அந்த எட்ஜு வரைக்கும் போகலாம். இவங்க வலை பண்ணுறதுனால நம்மளால் போக முடியாது. அதனால் இந்த சைடு காமிக்கிற பாருங்க, எவ்வளோ மீன் பிடிக்கிற இது இருக்குதுண்டு. இந்த மாதிரி போட்டில் தான் போவாங்க மீன் பிடிக்க. எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு மீனை விற்பாங்க. மீன்பிடி போட்டுகள் வந்து 1 2 இல்லை, எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். காமிக்கிறேன். இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள் கடலுக்குள்ளே எப்படி போகிறதுண்டு. இங்கேருந்து சரிப்பா, இந்த சைடு தான் கடலுக்குள்ளே போவாங்க, போட்டு போகும். இந்த சைடு போனோம்னா இந்தோனேசியா வருமா.
காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? இந்த சைடு தான் போவாங்க. இந்த எட்ஜிலேருந்து அந்த எட்ஜ் வரைக்கும் போட் உள்ள இடங்க தான். நம்மளுக்கு ஆப்போசிட்லேயும் பாருங்கள், பெரிய போட் இருக்குது. இப்போ சைனீஸ் நியூ இயர்னால யாரும் போட்டு கடலுக்குள்ளே போகலை, லீவு. தெரியுது பற்றியெல்லாம்? அந்த மோட்டரில் தான் இங்கேருந்து கொண்டு வந்து கூடையில் உள்ள மீனையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல போய் விற்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம். நம்ம அந்த கடைகள்லாம் மார்க்கெட்டில் கடைகள்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடம். இந்த பாருங்கள், வலை பின்னுறாங்க பாருங்கள். பாருங்கள், காமிக்கிறாங்க நம்மள்ட்ட வலையை எப்படி பின்னிக்கிறாங்கன்னு. இவ்வளோ வலையும் அவங்க சரி பண்ணணும். Abang, ini sudah semua siap, satu hari cukup kah?
Ya.
Satu hari sudah siap?
Siap, siap.
ஒரு நாளில் எல்லாமே சரி பண்ணிடுவாங்களா? எடுக்க முடியாது, இல்லாட்டாலும் அங்கிட்டு போய் உங்களுக்கு கடலை காமிப்பேன். Saya boleh jalan ah?
Boleh, boleh. Ya, hei, hei. Hei, hei. Boleh ah? Takut jalan.
Saya tahu, saya tahu. Thank you, thank you. Thank you. பாருங்கள், இந்த மாதிரி யாருமே போட்டிருக்க மாட்டாங்க மலேசியாவில். மீன் பிடிக்க போகிற இடம் எப்படி இருக்கும்னு பாருங்கள். அந்த கடலுக்குள்ளே தான் போவாங்க, நேராக உள்ளாக்க போவாங்க. கொக்கு நிற்கிது பாருங்க. இந்த போட்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க சைனீஸ் நியூ இயர் வர்றதுனால.
இந்த மோட்ரு தொங்குது பாருங்கள். இந்த மாதிரி மோட்டரை வச்சு தான் மீனை எடுத்துகிட்டு வருவாங்க. மீனை எடுத்துகிட்டு உள்ள கொண்டு வருவாங்க விற்கிறதுக்கு. இன்னும் இந்த தொங்குது பாருங்கள். அந்த மோட்ரு மூலமாக தான் போட்டிருந்து மீனை எடுத்து உள்ளாக்க கொண்டு வருவாங்க. நம்ம தண்ணி எடுப்போமா இல்லையா, அந்த மாதிரி வாளியில் தண்ணி எடுக்கிற மாதிரி அவங்க கூடையிலேருந்து மீனை எடுத்துகிட்டு உள்ளாக்க போவாங்க. பாருங்கள், போட்டில் என்னென்ன இருக்குன்னு. கேஸ் இருக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு. எல்லாமே இங்கேருந்து கொண்டு போவாங்க உள்ளாக்க. போய் ஒரு 2 நாள் 3 நாள் இருந்து தான் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. ஆக உள்ளாக்க போயிடுவாங்க. நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நல்லா தெரியும் பாருங்க. போட்டு எவ்வளோ சைனீஸ் நியூ இயர் வர்றதுனால நிறைய போட்டு போகலை. Good morning Akilan. Good morning sister Eba. பாருங்க. No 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 Eba no. இல்லை இல்லை, என்னோட சிஸ்டர் இல்லை. வலை பின்னுறாங்க பாருங்க, மீன்பிடி வலை. இந்த ஒரு போட்டு வருது பாருங்க. இது வந்து சின்ன போட்டு. இந்த நம்ம ஊரில் கைவலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள போட்டு. பக்கத்துலேயே நின்று பிடிச்சிட்டு வர்றது. இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டு வந்து உள்ளாக்க ரொம்ப தூரம் போவாங்களாம். தூரம் போய் 2 நாள் தங்கி இருந்து சாப்பாடு எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. இந்த இங்கே தான் வந்து நிற்கும் போட்டு.
Myanmar Tonga, Myanmar Tonga. English, English. Yu play singa to.
இங்கிட்டுமா பாருங்க. இந்த மாதிரி பெரிய போட் போனால் 2 நாள் 3 நாள் உள்ளக்கே இருந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் போட் போனால் போயிட்டு உடனே திரும்பிடுவாங்க. பக்கத்துலேயே என்ன கிடைக்குதோ பிடிச்சிக்கிட்டு. மலேசியா. நான் எங்கே இந்தியா வந்தேன், மலேசியா கோலாலம்பூரில் தான். இந்த இடத்துக்கு பேர் கோலஸ்லாங்கூர். யாருக்கு போட்டு டூர் வேணும் சொல்லுங்கள், போட் டூரும் போடுவோம். போட்டில் என்னென்ன இருக்குது, எப்படி போகிறாங்க, எல்லாம் வச்சு என்னென்ன வச்சுருக்கிறாங்க. போட் டூர் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ பிஞ்சு போன வலையும் அவங்க சரி பண்ணுறாங்க. இன்றைக்குள்ளே சரி பண்ணிடுவாங்களா?
哦，哎，
இதெல்லாம் பழைய வீணாக போன போட்டு, அதனால் இதெல்லாம் கடலுக்குள்ளே போகாது.
啊，哎，我 娘比我比哪里？
இது இங்கேயே தான் பார்க் பண்ணியிருக்கேன்.
啊，
புது போட்டு தான் கடலுக்குள்ளே போகும்.
你ပြန်ပြီးပြောမလည်းကမ်းမပြန်လေပြောပန်းတယ်မလို့
Thank you Akilan.
ဟုတ်လားဟုတ်လားအေးလေထွားနေကကူမကူတော့ပြောင်းမစတဲ့နေမူလာမူလာကောမမအေးအေးငါမပေးရတော့ဖို့ကဆလည်းမဝရဖော
இந்த மாதிரி வாளிலாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க உள்ளாக்கா
ဒီကိုရကွာ
மீன் பிடிச்சி போட்டு வைக்கிறதுக்கு.
ငါကောတာထိုးရ
இந்த போகுது பாருங்க, காமிக்கிற பாருங்க, பெரிய போட்டு கடலுக்குள்ள
Okay, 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 okay.
தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி காமிக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன்.
နောက်ကြ ရ Okay, okay.
இந்த பெரிய போட்டு போகுது. இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டு போனால் ஒரு வாரம் 4 நாள் 5 நாள் இருந்து மீன் எல்லாம் பிடிச்சி ஐஸ் பெட்டியில் வச்சு கொண்டு வருவாங்க. ஐஸில் வச்சு கொண்டு வருவாங்க. எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சமைக்கிறதுக்கு, சாப்பாடு, தங்குறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகே ஓகே அகிலன். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. போட்டு உள்ளாக போகிறது, கடலுக்கு போகிறது. ஒருவேளை அந்த சைடு போவாங்களா இந்த சைடு போவாங்கன்னு தெரியல. பார்ப்போம். இந்த சைடு போனால் நல்லா இருக்கும் காமிக்கிறதுக்கு. இந்த சைடு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பக்கம் நான் காமிக்கிறேன் பாருங்க. நம்ம சைடு ரிவர்ஸ் பண்ணி வராங்க, பார்ப்போம். நம்ம சைடு தான் போகிறாங்க. இப்போ வருவாங்க பாருங்கள், பெரிய போட்டு.
சில போட்டு ஒரு மாதம்லாம் கடலுக்குள்ளே இருக்குமா. அதாவது ஆளுங்க மாத்திரம் மாறி மாறி இருப்பாங்க. ஒரு மாதம் ஒரே ஆள் இல்லாமல் ரெண்டு பேர் போவாங்க, ரெண்டு பேர் திருப்பி வருவாங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி ரெண்டு பேர் போவாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. ப்ரொவிஷன் எடுத்துகிட்டு போவாங்க, ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த நம்ம சைடு தான் அந்த போட்டு வருது. அந்த வருது பாருங்க போட்டு. போகிறாங்க பாருங்க. இந்த ஒரு ஸ்பீட் போட் ஒன்று போகுது சின்னதாக.
Kaqtaev beu yawr paev-aer.
இவர் தான் போஸு. இந்த போட்டுக்குள்ள போஸு.
Ya, susah dia ya. Kau juga lah. Tapi anak pandai jaga dia. Ha? Kalau banyak jaga dia. Kalau lain orang sudah suka oh. Oh. Kaki kaki okey oh. Ha?
வலை பின்னுறாங்க பாருங்க உட்காந்து. ஃபேமிலிகிட்ட வாட்ஸ்அப் கால் பேசிக்கிட்டே வலையை பின்னுறாங்க பாருங்க. அதே போல் இங்கிட்டு ரெண்டு பேர் உட்காந்து பின்னுறாங்க. பாட்டு கேட்டுக்கிட்டு, ப்ளூடூத் இயர்பட்ஸ் போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே பண்ணுறாங்க. ஐஸ் போட்டு சேர்த்து வச்சுருப்பாங்க.
இது எல்லாமே மீன் பிடிக்கிறது தான். மீன் பிடிச்சி கொண்டு வந்து இது விற்கிற இடம் தான். இது வந்து மார்க்கெட் இல்லை, மீனை கொண்டு வந்து இங்கேயே நம்ம சேல் பண்ணுற இடம். நம்ம இந்த இடத்துல மீன் வாங்கினோம்னா மீனில் வந்து கெமிக்கல் இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஐஸ் இருக்காது. இது அந்த மாதிரி கூடையில் தான் போய் ட்ராலி எடுத்து அந்த பைக் அந்த மோட்ரு காமிச்சல்ல திலா மாதிரி, அந்த திலாவில் எடுத்து இங்கே தான் கொண்டு வருவாங்க.